ஹாய் வீவர்ஸ், வீரா சீரியலில் அருமையான ப்ரொமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மாறன் வந்து வீரா கழுத்தில் திடீர்னு தாலி கட்டுறாங்க. இது யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அரவிந்த் தாலியை கட்ட ரெடியாக இருக்கும்போது மாறன் என்ன பண்ணுறாருன்னா டக்குன்னு ஒரு செகண்டில் தாலியை எடுத்து கட்டிடுறாரு. வள்ளியம்மா கட்டுறா அப்படின்னு சொன்ன உடனே கட்டிடுறாங்க. ராமச்சந்திரன் யாருக்குமே ஒன்றுமே புரியல. எல்லாருமே என்ன இது அப்படின்னு சொல்லி ஒரே குழப்பத்தோட பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு செகண்டில் மாறன் வந்து வீரா கழுத்தில் தாலி கட்டிடுறாரு. வள்ளியை கண்டபடி ராமச்சந்திரன் வந்து திட்டுறாரு, என்ன காரியம் பண்ண அப்படின்னு சொல்லி கண்டபடி திட்டுறாரு. கண்மணி என்ன பண்ணுறாங்கன்னா, என்ன இப்படி கல்யாணம் ஆயிடுச்சு, ஒரு செகண்டில் எப்படி மாறன் தாலி கட்டினா நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போய் வீரா கழுத்தில் உள்ள தாலியில் போய் கையை வைக்கிறாங்க. வீரா அந்த தாலியை அறுத்து போடு அப்படின்னு கண்மணி சொல்கிறாங்க. கண்மணி அம்மா வந்து ஏன் வேண்டாம் கண்மணி, ஏன் வேண்டாம் விடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வள்ளியம்மா வந்து கண்மணியை கண்டபடி திட்டுறாங்க. ஏய் கையை எடு, ஒழுங்காக கையை எடு, தாலியில் கையை வைக்காத, உன் க தாலியில் கையை வைக்க உனக்கு என்ன உரிமை இருக்குது? புருஷனுக்கே தாலியில் கை வைக்க உரிமை இல்லை, நீ யார் வந்து கை வைக்க? என் மருமகளாக இருக்கன்னு நான் இதோட விட்றேன், இதே வேற யாராவது இருந்தால் இங்கே நடக்கிறதே வேற, கையை எடு அப்படின்னு சொல்லி கண்டபடி கத்துறாங்க. இந்த பக்கம் அரவிந்தோட அப்பா வந்து வள்ளியம்மாவை கண்டபடி திட்டுறாங்க. இதுக்கு எதுக்கு எங்கள் பையனை கல்யாண கோலத்தில் வந்து கல்யாணம் வரைக்கும் உட்கார வச்சு உங்கள் வீட்டு பையனுக்கு வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறதுக்கு அப்படி பண்ணீங்க அப்படின்னு திட்டினதுக்கு திட்டுறாங்க. அதுக்கு வள்ளியம்மா சொல்கிறாங்க, ஏ பேசாத, நீ ஆரம்பத்துலேருந்து எல்லாமே தப்பு தப்பாக பண்ணிகிட்ருக்க, எல்லாத்தையும் இப்போ தான் ராகன் வந்து சொல்லியிருக்கான், நீ என்னென்னலாம் கேட்டு வாங்கின அந்த கல்யாணத்தில் அதெல்லாம் தெரியாதா? வீரா வந்து ஒன்றும் தெரியாத பொண்ணு, அவளுக்கிட்ட எல்லாத்தையும் சொன்னேன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறாங்க. அரவிந்த் வந்து தப்பானவன், கெட்டவன், ஒரு பொண்ணை வந்து இது மாதிரி வாழ்க்கையை கெடுத்து அவள் வந்து கர்ப்பமாக இருக்கா, அதனால தான் நான் மாறனை தாலி கட்ட சொன்னேன் அப்படின்னு சொல்லி ராமச்சந்திரன்ட்ட வந்து சொல்கிறாங்க. ராமச்சந்திரன் வந்து என்ன இருந்தாலும் நீ செஞ்சது தப்பு வள்ளி, எப்படி நீ இப்படி செஞ்ச அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எதாக இருந்தாலும் விசாரித்து தான் நம்ம முடிவெடுக்கணும், நீ எப்படி ஒரு தாலி கட்ட சொன்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மாறன் வந்து அப்பா ஒரு வழியாக எப்படியோ வீரா கழுத்தில் தாலி கட்டிட்டான் அப்படின்னு சொல்லி உள்ளுக்குள்ளே சொல்லிக்கிறாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னு வெயிட் பண்ணி வாட்ச் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.